அது சொல்லி கொடுங்க. 40 ரூபான்னு போடுங்க ஒரு கிலோ.
என்ன?
சிவப்பு கொய்யா
பழம் எப்படி இருக்குன்னு பார்த்தியா? ஆ,
40 ரூபான்னு போடுங்க.
100 ரூபாய்க்கு போட்ட வழியா என்ன 50 ரூபாய்க்கு 60 ரூபாய்க்கு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அதுலேயும் 40 ரூபா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஏங்க?
அது காய போடாத பாப்பா.
ஆ, இல்லை இல்லை பாப்பா, பாப்பா இல்லை பாப்பா. ஏன் பாப்பா இப்படியெல்லாம் பண்ணுறீங்க? சின்ன பிள்ளைன்னு ஏமாத்தாதீங்க சார்.
ஐயோ உங்களை கட்டியும் சுமையப்பா.
போம்மா போம்மா போ. பொறுமா நல்லா இருக்கு. நான் ஒரு பழம் சாப்பிட்டு பார்த்து தான் வாங்குவேன்.
சாப்பிட்டு பாருங்க சார்.
அவங்க என்கிட்ட ரெண்டு எடுத்தே கொடுத்தாங்க. நீங்கள் வேணால் சாப்பிட்டு பாருங்க.
250 ரூபா விடுங்க சார்.
240 ரூபா.
10 ரூபாயை குறைக்காதீங்க சார். பொழுதுன்னு ரோட்டுக்கல்ல உட்காந்துக்கிட்டு இருக்கிறேனே, அதை பாருங்க சார்.
செந்தூரம் எவ்வளவு? ஆனால் பழுக்கலை பாரு, 2 நாள் ஆகும். வச்சு சாப்பிட்லாம், வச்சு சாப்பிட்லாம்.
என்னது 4 நாளைக்கு கூட வச்சு சாப்பிடலாம். பழம் பழுத்தாலும் கூட அதை 4 நாளைக்கு வச்சாலும் கூட கெடாது. செஞ்சோம்.
சரி, ஏதாவது சொல்லி கொடுமா.
குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு பைபாஸ் வழியாக வந்துக்கிட்டு இருந்தோம்.
சிவப்பு கொய்யா,
வரும்போது காரில் வரும்போதே பார்த்தோம், இந்த செந்தூரம் மாம்பழமும் கொய்யாப்பழம், சிகப்பு கொய்யாப்பழமும் அந்த அம்மா வச்சுருந்தாங்க.
காய் விலை நின்றுக்கா 240 ரூபா. இது காதற்காய் 260 ரூபா.
வெள்ளரி பிஞ்சும் வச்சுருந்தாங்க.
எவ்வளோதான்? கொய்யா பழம் தான் எனக்கு பிடிக்கல.
கொய்யாப்பழம் நல்லா இருக்கு.
இப்போ வெள்ளரிக்காயும்
நல்லா இருந்தா
நல்லா ஏக்கா சார் உங்க வாயில் வரணுமா?
வாங்கிக்கிட்டு கொய்யாப்பழம் வாங்கிக்கிட்டு
பாத்தி போட்டுக்கிட்டியா?
இல்லைம்மா,
மாம்பழம் செந்தூரம் மாம்பழமும்
சும்மா காய்
இது மாதிரி என்ட்ரி பழம் கொடுத்தா எனக்கு.
வாங்கிக்கிட்டு நாங்கள் இப்போ ஊருக்கு கிளம்பி வந்துட்டோம். அந்த அம்மாட்ட வரோம்மா போயிட்டு வரோம் அப்படின்னா, வாங்கம்மா வாங்கம்மா சந்தோஷமாக
இந்த ஒரு இந்த காயை இல்லையா? சரி, வரேம்மா.
போயிட்டு வாங்க சார்.
போயிட்டு வாங்கம்மா அப்படின்னாங்க.
வரேம்மா.
போயிட்டு வாங்க சார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பொடி கிடியெல்லாம் இருக்கா?
வணக்கம்.
சரி, ஏதாவது சொல்லி கொடுமா.
சொல்லி கொடுக்கறதுக்கு வேலை இல்லைன்னா.
சிவப்பு கொய்யா.
ஆ, காய் விலை நின்றுக்கா 240 ரூபா. இது காதற்காய் 260 ரூபா.
எவ்வளோதான்?
அம்மா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஏன் சாமி முறுக்கு மாவு இருந்துச்சுமா, அதனால முறுக்கு புளி வந்துட்டு முறுக்கு புளிஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
ஆ. அப்படியா?
முறுக்கு மாவுக்கு
சரி. ஆ.
என்னென்ன சேர்த்துருக்கேன்னா, ஒரு பாக்கெட் முறுக்கு மாவு, கொஞ்சோண்டு எள்ளு, வெந்நீர் வச்சு கொஞ்சம் நெய் போட்டிருக்கேன்.
ஆ. ஆ. ம். ம்.
போட்டு கொஞ்சோண்டு எள்ளு போட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன்.
ஆ.
போட்டு இப்போ பிணைஞ்சிக்கிட்டு இருக்கேம்மா முறுக்கு புளியறதுக்காக.
அப்படிங்களாம்மா? சரிங்கம்மா.
இப்போ இந்த பக்குவத்துக்கு மாவை பிணைஞ்சிக்கிட்டு இந்த உரல்ல இப்படி வச்சுக்கணும்.
தேவையான அளவு உப்பு.
நல்லா சமமாக இது மாதிரி வச்சுக்கிறணும். வச்சுக்கிட்டு நான் வந்து சாரணியிலேயே தான் பிணைஞ்சு விட புளிஞ்சு விட போகிறேன். இந்த சாரணி அப்படி வச்சு
ம்.
இது மாதிரி இதில் ஒரு 4 முறுக்கு தான் போடலாம்.
வேகட்டும். இப்போ நம்ம இது மாதிரி வீட்டிலே முறுக்கு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா பிள்ளைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், முறுக்கோட நல்ல பொறு பொறுன்னு இருக்கும். நான் கடையில் தான் ஒரு பாக்கெட் வாங்கிக்கிட்டேன். பாருங்கள், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா பொறு பொறுன்னு இருக்குது. நீங்களும் இது மாதிரி குழந்தைங்க ஸ்கூல் போயிட்டு வந்தால் ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி இது மாதிரி செஞ்சு கொடுங்க. சூப்பராக குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே, thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம சேனலில் வீடியோ போட போகிறோம்னா, நான் வந்து தண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். தண்ணியும் பாலும் கலந்து நல்லா காய வச்சுக்கிட்டேன். அப்புறம் நம்ம கோதுமை வந்து அவிச்சு காய வச்சு அரைச்சி குருணையாக வச்சுருக்கேன் பாருங்கள். இதை நல்லா நம்ம குருணையாக ஜலிச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். மிஷினில் கொடுத்து அரைச்சோம் இல்லையா, வேக வச்ச குருணை, கோதுமையை முழுசாக வேக வச்சு அரைச்சி எடுத்துக்கிட்டோம் இல்லையா, அந்த குருணை இது. அப்புறம் நம்ம சத்து மாவு இருக்குது பாருங்கள். சத்து மாவில் எல்லாமே கலந்துருக்கு. கம்பு, சோளம், திணை, கடல மாவு, முத்துச்சோளம், இது மாதிரி எல்லா வகையுமே கலந்து லைட்டாக கொண்டக்கடலையும் கலந்து வெல்லமும் கலந்து இது அப்படியே வெந்நீரில் வச்சு உருட்டி தான் கொடுப்பாங்க. சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கொலக்கட்டையாக வச்சு கொடுப்பாங்க. இப்போ நான் வந்து கஞ்சி வைக்க போகிறேன். இப்போ நம்ம கோதுமை குருணையிலையும் சத்து மாவையும் கலந்து கஞ்சி வைக்க போகிறேன். இப்போ தண்ணி நல்லா பாலும் தண்ணியும் நல்லா காஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம எப்படி கஞ்சி வைக்கிறதுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து எனக்கு தேவையான அளவு எடுத்துக்கிட்டேன். எடுத்து நம்ம இப்படியே கிண்டிக்கிற வேண்டியது. இது மாதிரி ஒரு கஞ்சி செஞ்சு நம்ம சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். சுகருக்கெல்லாம் ரொம்பவே நல்லது. அதுக்காக தான் இப்போ நான் அந்த கஞ்சி தயார் பண்ணுறேன். நான் எனக்கு தேவையான அளவு மாவு கொட்டிக்கிட்டேன். இது அப்படியே போட்டு கிண்டுனோம்னா ஒரு மாதிரி கட்டியாக போயிடும். அதுக்காக நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கிடுவோம். கட்டி கட்டியாக கிண்டுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த பக்குவத்துக்கு கரைச்சிக்கிட்டோம். இப்போ ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம கலக்கின சத்து மாவை வந்து நம்ம கோதுமை போட்டிருக்கோம் இல்லையா, ஊற்றிக்க நல்லா இப்படி கலந்தால் தான் நம்மளுக்கு கட்டிப்படாமல் இருக்கும். அதுக்காக தான் இது மாதிரி கரைச்சி ஊற்றுறது. இல்லைன்னா கொஞ்சம் சிரமமாக தெரியும். அதுக்காக இது மாதிரி கஞ்சி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாமான்னு இருக்கும். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிடுவோம்.
சத்து மாவு கஞ்சி குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. அதோடு நம்ம வந்து கோதுமையும் சேர்த்துருக்கோம். சுகருக்கு ரொம்ப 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 நல்லது. இப்போ இது மாதிரி ஒரு கஞ்சி வச்சு காலை நேரத்தில் நம்ம நைட் நேரத்துலையும் சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னா சுகர் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே உடம்புக்கு நல்லது. அதுவும் கோதுமை வந்து நம்ம வீட்டிலையே அவிச்சு காய வச்சு அரைச்சி அதை குருணையாக நம்ம எடுத்திருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்கும் குடிக்கிறதுக்கு. நீங்களும் இது மாதிரி கஞ்சி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளுக்கு சூப்பராக கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இதில் என்னென்ன சேர்த்துருக்கோம்? நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சோண்டு பால் விட்டுருக்கோம். நல்லா காய விட்டு நம்ம வந்து வேக வச்சு அரைச்ச சம்பா நம்ம கோதுமை குருணையை சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம சத்து மாவு கொஞ்சம் சேர்த்துருக்கோம். சேர்த்து இப்போ நம்மளுக்கு காலை நேரத்தில் ஒரு சூப்பரான கஞ்சி ரெடி ஆயிருச்சு. இந்த கஞ்சி வந்து எல்லாத்துக்குமே நல்லது. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்களேருந்து விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு கஞ்சி தான். ஓகே, thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கையில் என்ன வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? செந்தூரம் மாங்காய் தாங்க. நாங்கள் கோயிலுக்கு போயிருந்தோம் இல்லையா, அங்கே வந்து வர்ற வழியிலேயே மாங்காய் காயாக இருந்துச்சு, நல்லா விளைஞ்ச காயாக. கிலோ 200 ரூபா சொன்னாங்க. அதனால் நாங்கள் 1 கிலோ வாங்கிட்டு வந்தோம். இப்போ அதில் அந்த செந்தூரம் மாம்பழம் பழுத்துருச்சு பாருங்கள். இது வந்து நம்ம பழைய சாதத்துக்கு வச்சு தான் நான் இப்போ சாப்பிட போகிறேன். வாங்க பழைய சாதத்துக்கு வச்சு எப்படி சாப்பிட்றதுன்னு சொல்கிறேன். இப்போ இந்த மாம்பழத்தை நான் கட் பண்ணிட்டு வந்துடுறேன். செந்தூரம் மாம்பழம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையாகவும். இப்போ மாம்பழம் கட் பண்ணியாச்சு பாருங்கள். மாம்பழம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் நான் மாம்பழத்தை கட் பண்ணிட்டேன். இப்போ பழைய சாதத்துக்கு தான் சாப்பிட போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ஒரு வா சோறும் பாருங்கள், நல்லா குளு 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 குளுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வெயில் இப்போ பயங்கரமாக இருக்கு இல்லையா, அதனால் நான் கொஞ்சோண்டு மோர் ஊற்றிக்கிட்டேன். மோர் ஊற்றி தான் சாப்பிட போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், செந்தூரம் மாம்பழம் தொட்டுக்கிட்டு நம்ம சாதம் சாப்பிட்லாம். நல்லாவே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. டேஸ்ட்டு சூப்பர், பக்காவாக நிற்குது. லட்டு மாதிரி இருக்குது மேடம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் செந்தூரம் மாம்பழம் கிடச்சா விட்டுறாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.
சரி, ஏதாவது சொல்லி கொடுமா.
சொல்லி கொடுக்கறதுக்கு வேலை இருந்தா.
சிவப்பு கொய்யா
ஆ காய் விலை மென்னுக்கா 240 ரூபா. இது காதர்காய் 260 ரூபா.
எவ்வளோதான்?
300 ரூபா போட சொல்லி மனுஷன்
இல்லை, என்னம்மா தெரியுமா?
200 ரூபாலாம் இல்லை.
ஆ ஆ பழம் பொடி பழம் பார்த்தா நான் விலை இருந்துச்சு.
இல்லை, 4 முழம் தான் இருக்குது.
காய்
ஏ காசு
நான் சார் பிடிக்கிறது.
என்னம்மா இப்படி பண்ணுறியம்மா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இங்கே இருங்க, 300 ரூபாய்க்கு போடணும் மாங்காய் நீ அப்படின்னு சொல்லி விட்றாரு என்னைய.
என்ன 300 நல்ல பழமாக இருக்கா? என்ன இங்கே போடு.
பழம் தாங்க அது. இங்கே வா.
ஓ இங்கே பாடுறா சாமி வாங்கி போடுமா போடுமா நீ பரவாயில்ல.
ஐயா ஐயோ காசு சாமி சாமி. இங்கே இங்கே பாருங்க சார்.
நம்மளாம் இந்த ஊர் தாம்மா, இந்த ஊர் தாம்மா.
சீசனில் வந்தால் பரவாயில்ல.
நீ
ஆ சீசனாக இருந்தால் பரவாயில்லையா, 1 கிலோ அரை கிலோ போட்டு கொடுப்பேன். இங்கே ஒரு பழம் அப்படி 1 கிலோவுக்கு வச்சோம்னா எனக்கு போதுமே.
காசு இருக்கா சில்லற?
என்னது
என்கிட்ட காசு கம்மியாக இருக்குது.
என்கிட்ட நான் எடுத்துகிட்டே வரல. அது சொல்லி கொடுங்க. 40 ரூபான்னு போடுங்க ஒரு கிலோ.
என்ன
சிவப்பு கொய்யா
பழம் எப்படி இருக்குன்னு பார்த்தியா? ஆ
எப்படி
40 ரூபான்னு போடுங்க.
100 ரூபாய்க்கு போட்ட வழியா என்ன 50 ரூபாய்க்கு 60 ரூபாய்க்கு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, அதுலேயும் 40 ரூபா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. ஏங்க?
அது காய போடாத பாப்பா.
ஆ இல்லை இல்லை பாப்பா, பாப்பா இல்லை. ஏன் பாப்பா இப்படியெல்லாம் பண்ணுறீங்க? சின்ன பிள்ளைன்னு ஏமாத்தாதீங்க சார்.
ஐயோ உங்களை கண்டியும் சுமையப்பா.
போதுமா போதுமா போதுமா. நல்லா இருக்கு. நான் ஒரு பழம் சாப்பிட்டு பார்த்து வாங்குவேன்.
சாப்பிட்டு பாருங்க சார்.
அவங்க என்கிட்ட 2 எடுத்தே கொடுத்தாங்க. நீங்கள் வேணால் சாப்பிட்டு பாருங்கள்.
250 ரூபா விடுங்க சார்.
240 ரூபா.
10 ரூபாயை குறைக்காதீங்க சார். பொழுதுன்னு ரோட்டுக்கல்ல உட்காந்துக்கிட்டு இருக்கிறேனே, அதை பாருங்க சார்.
செந்தூரம் எவ்வளவு? ஆனால் பழுக்கலை பாரு, 2 நாள் ஆகும். வச்சு சாப்பிட்லாம், வச்சு சாப்பிட்லாம்.
என்னது 4 நாளைக்கு கூட வச்சு சாப்பிடலாம். பழம் பழுத்தாலும் கூட 4 நாளைக்கு வச்சாலும் கூட கெடாது. செஞ்சு.